ஹலோ மக்களே, சிவா அயலி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. வர்மாவும் நம்ம செழியனோட அவார்ட் ஃபங்க்ஷனில் மினிஸ்டரை கன்னுனால மிரட்டி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் ஒரு கேம் விளையாடும் போது அந்த பால் யார்கிட்ட சேருதோ அவங்கள ஷூட் பண்ணிகிட்டே இருப்பேன்னு சொல்லும்போது ஒரு கட்டத்தில் நம்ம இந்திராணி செழியன்கிட்ட பால் மாட்டிடுது. செழியனும் கண்டிப்பாக இந்திராணி கையில் பால் இல்லை, என்ன ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்திராணியும் இல்லை இல்லை என்ன ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வர்மாவும் இந்திராணியை ஷூட் பண்ணலான்னு முடிவெடுக்கும் போது நம்ம கபிலன் என்ன பண்ணாங்க, அதே சமயத்தில் சிவா அயலி வர்மாவை பிடிச்சாங்களா. வீடியோக்குள்ள போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம செழியன் அவார்ட் ஃபங்க்ஷனில் இவ்வளோ சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே எதிர்பார்க்கல. அப்படி டிவியில் எல்லா நியூஸ் வரும்போது உதய பெருமாள் எல்லாருமே சந்தேகம் ஆகுறாங்க. என்னாச்சு, இந்த ஃபங்க்ஷனுக்கு தானே இந்திராணி குழந்தை எல்லாருமே போனாங்க, இப்படி சரியான இடத்துல மாட்டிட்டாங்களே, எப்படியாவது அவங்களோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லி உதய பெருமாளும் யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம செல்வநாயகி இந்திராணிக்கு மேலே எந்த அக்கறையும் இருக்க மாட்டேங்குது. ஆனால் அவங்க மருமகா ரித்திகாவும் மாட்டிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு தான் செல்வநாயகி அந்த இடத்துல புலம்பி தள்ளுறாங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச ரித்திகாவோட அம்மாவும் ரொம்பவே பதட்டம் ஆயிடுறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க எல்லாருமே கடவுளை வேண்டிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கபிலனும் வர்மா கிட்ட என்னோட குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே இந்த இடத்துல தான் இருக்காங்க, என்னோட அக்கா, அக்கா பொண்ணு, ஒய்ஃப் எல்லாரும் இருக்காங்க, தயவு செய்து அவங்கள மட்டும் எதுவும் செய்துடாத அப்படின்னு வர்மா கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சிவாவும் அயலியும் செம அதிரடியா அந்த இடத்துக்கே வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம விக்ரம் செம பிளான் போட்டு கொடுக்குறாங்க. சிவாவும் நம்ம விக்ரம மிரட்டின மாதிரியே அந்த வர்மாவோட ஆட்களோட காஸ்டியூமை போட்டுட்டு உள்ள என்டர் ஆகுறாங்க. இது நம்ம வர்மாவுக்கே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம சிவாவும் எப்படியாவது வர்மாவோட பக்கத்துலேயே போய் நிற்கணும்னு சொல்லிட்டு ஸ்டேஜுக்கு மேலே ஏறி நிற்கிறாங்க. ஆனால் நம்ம வர்மாவோட ஆள் மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டு நிற்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அயலியும் எப்படியாவது உள்ள வரணுமே அப்படின்னு சொல்லும்போது விக்ரமும் அடுத்த பிளானை போடுறாங்க. அப்படியே வர்மா கிட்ட வந்து எனக்கு வாமிட்டிங் வர மாதிரி இருக்கு, இப்போ மட்டும் நீங்கள் என்னை விடலைன்னா நான் இந்த இடத்துலயே வாமிட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே கூட்டத்தில் உள்ளவங்க எல்லாருமே என்னடா இந்த ஆளு இப்படி கோமாளித்தனமாட்டு இருந்துட்டு இருக்கானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. வர்மாவும் விடுற மாதிரி இல்லை, என்னடா நீ இப்போதாண்டா நீ போயிட்டு வந்த, மறுபடியும் எதுக்கு தேவையில்லாம கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது விக்ரமா அந்த இடத்துல ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க மட்டும் இப்போ விடலைன்னா அதுக்கப்புறமா இந்த இடமே நாஸ்தி ஆயிரும் அப்படின்னு சொன்ன உடனே வர்மாவும் சரிடா நீ போன்னு சொல்லிட்டு அவங்க ஆட்கள்ல ஒருத்தங்களை விக்ரமுக்கு பாதுகாப்பா அனுப்புறாங்க. அதே சமயத்துல விக்ரம செம நக்கலா வர்மா கிட்ட வந்து என்னோட கேமராவை அப்போ போல இப்போவும் பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அயலி வெயிட்டிங்ல இருக்காங்க. எப்பதான் விக்ரம் உள்ள வருவாங்களோ அந்த சமயத்துல இன்னொருத்தங்களை அடிச்சுட்டு அப்படியே உள்ள என்டர் ஆகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு அந்த இடத்துல நிக்கிறாங்க. அது மாதிரி நம்ம விக்ரமும் அங்க போய் அவங்களோட ஆட்களை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு செம அதிரடியா அயலி அவங்க காஸ்டியூமை போட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் வர்மாவும் எதுக்கு இந்த கேமை நிறுத்திட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் இப்போ நிறுத்தாதுங்க, சரி அடுத்த கேமை ஆரம்பிப்போம், பால் அதே மாதிரி பாஸ் ஆகட்டு, மியூசிக் ஸ்டாப் ஆகும்போது யாருக்கு கையில் பால் இருக்கோ அவங்கள சுட்டு தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு வர்மாவும் பிளான் போட்டு அது மாதிரி கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அதிகாரிகளும் நம்ம அயலிக்கிட்ட வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அங்கே என்ன நிலவரம் போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அயலியும் இங்கே அந்த கேம் விளையாடி ஒவ்வொருத்தவங்களும் ஷூட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கான். இனி ஒரு உயிர் கூட இந்த இடத்துல இருந்து போகக்கூடாது சார், எப்படியாவது பாதுகாத்துடணும், நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கோம் அப்படிங்கிற சிக்னலை கொடுத்துறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வர்மாவும் அந்த அதிகாரிகள்கிட்ட ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க. என்ன நான் சொன்ன மாதிரி ரெடி ஆயிட்டுல, இதுக்கு மேலே நீங்கள் டிலே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு உயிராக இந்த இடத்துக்குள்ளேருந்து போயிடும், அது மட்டும் இல்லாமல் கடைசியில் உங்கள் மினிஸ்டர் உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும், எங்கள் கிட்டேருந்து எடுத்த அந்த பொருளை இவ்வளோ நேரத்துக்குள்ளே கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்மாவும் அதிகாரிகளுக்கு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த கேமும் நடந்துட்டுருக்கு, மியூசிக் அதே மாதிரி ப்ளே ஆகிட்டுருக்கு. நம்ம ரித்திகா மோனிகாகிட்ட ஏன் தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேனே தெரிய மாட்டேங்குது, இப்போ என்னோட உயிருக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி ஆயிட்டே அப்படின்னு சொல்லி விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம செழியன் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களுக்கு யாருக்கு உயிருக்கும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பாலை ஸ்லோவாகவே பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் மியூசிக்கை ஸ்டாப் ஆகுது. நம்ம செழியன் இந்திராணி கிட்ட அந்த பால் மாட்டிடுது.
அதை பார்த்த உடனே நம்ம கபிலன் சிவா எல்லாருக்குமே பயங்கரமா பதட்டம் ஆயிடுது. இந்த வர்மா இனி என்ன செய்ய போறானோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க.
கபிலன் மட்டும் எப்படியாவது வர்மா கிட்ட இருந்து நம்ம அக்காவை காப்பாத்திடணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துட்டே இருக்கு. நம்ம செழியன் இந்திராணி கிட்ட மாட்டும் போது செழியனும் இல்லை பால் என் கையில தான் இருந்து என்னை சுட்டு தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே இந்திராணியும் ரொம்ப பதட்டப்பட்டு இல்லை இல்லை பால் என் கையில தான் இருந்து என்ன இது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வர்மாவும் என்ன இங்கே என்ன நலங்கு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, ஆளாளுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் இந்திராணி செழியனை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை இல்லை என்னை ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வர்மாவும் இது என்ன பெரிய பிரச்சனையாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரியாட்டு சரி ஃபீமேலா மேலா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபீமேல் தான் சொல்லிட்டு இந்திராணி தானே நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதே சமயத்தில் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க நம்ம செழியனும் விடுற மாதிரி இல்லை, நம்ம இந்திராணிக்கு முன்னாடியே போய் நிற்கிறாங்க. இதெல்லாம் மோனிகாவும் ரித்திகாவும் ஒரு சைட்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. மோனிகாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, எப்படியாவது இந்த இந்திராணிக்கே உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கபிலனும் வர்மா கிட்ட வர்மா அது என்னோட அக்கா அந்த மாதிரி ஒரு சிக்னலை கொடுக்குறாங்க. வர்மா கேட்குற மாதிரி இல்லை, கண்டிப்பாக உன்னை போட்டு தள்ள போறேன்னு சொல்லிட்டு கன்னை எடுத்து இந்திராணிக்கு முன்னாடி நீட்டும் போது கரெக்டான சமயத்தில் நம்ம சிவா பார்க்குறாங்க ஸ்டேஜில் நின்றுட்டு என்னாச்சு அக்காவுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வர்மாவை அப்படியே மடக்கி பிடிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம ஆயிலையும் செம மாசா வந்து ஃப்ரெண்டில் நின்று வர்மாவை மடக்குறாங்க. அப்படி சுற்றி நம்ம விக்ரம் சிவா அயில் எல்லாரும் சேர்ந்த மாதிரி வர்மாவை சரியாட்டு பிடிச்சிட்டாங்க.
இதெல்லாம் பார்த்த உடனே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இங்கே நடக்குது, எல்லாருமே அமைதியாக தானே நின்றுட்டு இருந்தாங்க, இவங்க எப்போ இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கு மேலே ஷாக்கில் நிற்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம மினிஸ்டருக்கு இப்போதான் நிம்மதியாச்சு, நல்ல வேளை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, வர்மாவை பிடிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆயலியும் அவங்க கூட்டத்தில் உள்ளவங்க எல்லார்கிட்டையும், ஏ எல்லாரும் ஒழுங்காட்டு சும்மா இருங்க, யாராவது ஒருத்தங்க கன்னை வச்சு ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சிங்கன்னா அப்புறமா உங்கள் தலைவனோட உயிர் இருக்காது, பேசாமல் அவங்க உங்கள் கன்னை எல்லாத்தையுமே கீழே போட்டுருங்க, வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம வர்மா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இவங்க எப்படா உள்ளே வந்தாங்க, ஏ ஏடி என்கிட்ட இந்த வேலையெல்லாம் செய்யாத, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு நம்ம அயலிக்கிட்ட சொல்லும்போது அயலியும் உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோடா, இனிமே எங்ககிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது, சரியா மாட்டிட்ட அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம கபிலனுக்கு பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது. ஐயோ நம்மளும் சேர்ந்து மாட்டிட்டோமே, இனி அக்காவுக்கு மட்டும் நம்மளோட சுயரூபம் தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே தானே இருக்காங்க, எப்படியாவது நம்ம இந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிடணும், இவங்கள்ட்ட மாட்டவே கூடாது அப்படின்னு கபிலனும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம விக்ரம், சிவா, அயலி எல்லாரும் சேர்ந்த மாதிரி பல பிளானை போட்டு நம்ம வர்மாவை சரியாக பிடிச்சிட்டாங்க. அதிகாரிகளும் நம்ம அயலி சிவாவுக்கு வாழ்த்துக்களை சொல்கிறாங்க. ஒரு வழியாக செம மாசா நம்ம அயலியும் வர்மாவை அந்த இடத்துல இருந்து கைது செய்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரித்திகாவுக்கு நம்ம சிவா அயலிக்கு மேலே டவுட் வருதுன்னே சொல்லலாம்.